ஹாய் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம மலேசியாவில் கோலாலம்பூரில் இருக்கோம். இந்த வீடியோவில் Kuala Lumpur K L C C aquarium அப்படின்னு ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். ஸோ இது வந்து பெரிய மீன்கள்லாம் இருக்கும் Aquarium, உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஸோ இதுக்குள்ளே தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த Aquarium இருக்குது. உள்ளே போய் நம்ம சுற்றி பார்க்கலாம். முதல் தடவையாக நம்ம வந்து இந்த Aquarium பார்க்க போகிறோம் நம்ம சேனலில். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம பார்க்குற இந்த K L C C, அதாவது இந்த பாருங்க பின்னாடி அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த ரெட்டை கோபுரம் தெரியும். இந்த K L C C Aquarium சொல்லுவாங்க. ஆனால் இது வந்து அந்த ரெட்டை கோபுரத்தை உள்ளக்க கிடையாது, இது இருக்கிறது வேற இடம். நீங்கள் அங்கேருந்து இங்கே வர்றதுக்கு ஒரு கால் மணி நேரம் ஆகும். இந்த லொக்கேஷன் பார்த்துங்க, இதான் வந்து Aquarium. சுற்றியே பார்த்தீங்கன்னா பில்டிங்காக தெரியும் பாருங்கள். ரொம்ப வந்து ஒரு பிஸியான இடம். ஸோ இந்த இடத்துல நீங்கள் வந்து உள்ளக்க போனீங்க அப்படின்னா நீங்கள் Aquarium பார்க்கலாம். இந்த இது உள்ளக்க போகணும். நாம் வந்து வந்தது வந்து பார்த்திங்கன்னா ஏஐபி ஹாலிடேஸ் மூலியமாக டிக்கெட் புக் பண்ணி வந்திருக்கோம். நீங்கள் மலேசியா வந்து சுற்றி பார்க்கணும் அப்படின்னா ஏஐபி ஹாலிடேஸை கான்டாக்ட் பண்ணி வந்து சுற்றி பாருங்கள். ஒரு பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு சூப்பரான ஒரு ஹைஃபை பேக்கேஜில் நீங்கள் வந்து ஒரு நாலு நாளைக்கு மலேசியாவை சுற்றி பார்க்கலாம். முக்கியமான Kuala Lumpur டூர் எல்லாமே நீங்கள் அந்த பேக்கேஜில் பார்த்துடலாம். வாங்க இப்போ நம்ம உள்ளே போவோம். இடம் எவ்வளோ நீட் கிளியராக இருக்குது பார்த்தீங்களா? வந்து நீங்கள் காரில் வரீங்கன்னா கார் பார்க்கிங் அந்த சைடு பின்னாடி இருக்குது. நீங்கள் டாக்ஸியில் வரீங்கன்னா இங்கே வந்து உங்களை ட்ராப் பண்ணிடுவாங்க. இங்கேருந்து ட்ராப் பண்ணிட்டு நீங்கள் அப்படியே உள்ளே போயிட வேண்டியதுதான். ஆனால் இங்கே வந்து நீங்கள் கார் பார்க் பண்ணக்கூடாது. நல்லா இடமே வந்து நல்லா பல பல பலன்னு சூப்பராக இருக்குது. வாங்க உள்ளே போவோம். நான் ரொம்ப நாள் வந்து K L C C கீழே இருக்குன்னு நினச்சேன், ஆனால் இது வேறு இடம். ஓகே, இந்த பாருங்கள் ஃபுட் கோர்ட்டுன்னு இருக்கு இல்லையா, இது உள்ளக்க நீங்கள் போகணும். இதுக்குள்ளே வந்து நீங்கள் கீழே போனீங்கன்னா Aquarium போயிடலாம். ஆன்லைன்லேயே ஆல்ரெடி டிக்கெட் புக் பண்ணியாச்சு. இப்போ நீங்கள் நேராக வந்தீங்கன்னா இங்கே டிக்கெட் ப்ரைஸ் பாருங்கள். நம்ம வந்து பார்த்திங்கன்னா கவுண்டர் வந்தால் இருக்குது. அங்கேருந்து நீங்கள் டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளக்க வந்துடலாம். நம்ம ஆன்லைனில் டிக்கெட் எடுத்தனால நம்ம ஸ்கேன் பண்ணிவிட்டு உள்ளக்க வந்தாச்சு. இங்கே உள்ளக்க என்ட்ரி ஆனோன்னா பாருங்கள் இப்படி தான் இருக்குது. இது ஒரு பெரிய படமாக இருக்குது, ஆனால் இது வந்து ஸ்க்ரீனு. ஒரிஜினல் மீன்லாம் அந்த பக்கம் இருக்குது. நம்ம அப்படியே போய் வரிசையாக பார்க்கலாம். குறிப்பாக வந்து மலேசியா நீங்கள் சுற்றுலா வர்றீங்க அப்படின்னா இந்த இடத்தையும் வந்து நீங்கள் பார்க்கலாம். இப்போ முன்னாடி நமக்கு வச்சுருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன மீனாக வச்சுருப்பாங்க. உள்ளுக்குள்ளே எல்லாமே நல்லா பெரிய மீனாக வச்சுருப்பாங்க. லயன் கிங் அப்படிங்கிற ஒரு படத்தில் வரும் பாருங்கள், அந்த மிருகம் இது. இதான் வந்து லயன் கிங் படத்தில் வர்றது. Hello sir, hi, hello. Okay பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அழகாக ஒரு கார்டு செட்டப்லேயே வச்சுருக்காங்களா, எல்லாம் குட்டி குட்டி மீன், கலக்கல மீன் நிறையா இருக்குது. பாருங்க நல்லா கலக்கல மீனாக இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் எல்லா மீனையும் காமிக்கிறேன். ஆனால் இப்போ நம்ம பார்க்குறதும் சின்ன சின்ன மீன், இனிமேல் தான் இருக்குது பெருசு. அங்கே ஒன்று ஒன்றா பார்த்துட்டு போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்குற நாள் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை. ஆனால் இன்றைக்கே நல்லா கூட்டமாக இருக்குது. ஆ என்னது இது?
One blue tongue skate.
Oh,
Yes. Want touch? You can touch.
Touch.
Yes.
ஆஹா, என்னங்க வலு வலுன்னு இருக்குங்க, பாம்பு மாதிரியே. This is no பாய்சனா? No poison. Ah, okay okay. Hello, hi hi, hello, hi hi. தொட்டு பாரு, தொட்டு பாரு. இந்த மாதிரி நீங்கள் ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா நல்லா ஜாலியாக குழந்தைகளுக்கு சுற்றி காமிக்கலாம். ஓ, இது வந்து Aquarium மீன் மட்டும் இல்லைங்க, பூச்சி, மிருக, சின்ன சின்ன மிருகங்கள் எல்லாமே இருக்குது. இந்த பாருங்க, இது ஒரு வகையான ஓனா. இதான் வந்து பெரிய ஓனா, தெரியுதா? உலக உலக பக்கத்துலேயே பூச்சி போட்டிருக்காங்க, ஆனால் சாப்பிட மாட்டேங்குது. அப்படியே ஒரு அழகா ஒரு குகைக்குள்ளேயே நம்ம போகிற மாதிரி இருக்கு பாருங்க. முக்கியமாக ஃபேமிலிக்கு, குழந்தைகளுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகே, இனிமே தான் நமக்கு கலர்ஃபுல் மீன் எல்லாமே பார்க்க போகிறோம். பாருங்க, இப்போதான் வந்து நிமோ ஃபிஷ் எல்லாம் வரப்போகுது. பாருங்க, சூப்பராக இருக்குங்க மீன். அட்டாடாடா, ஓ, நல்லா கலர் கலராக இருக்குது பாருங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி நல்லா லைட் வேறு போட்டிருக்காங்களா, நல்லா இருக்கு. எப்படி இருக்கு பாருங்க, இந்த மாதிரி மீன்லாம் இருக்கு. நல்லா ப்ளூ கலர் மீனாக இருக்குது இது. ஹலோ, ஹாய். நல்லா மக்கள் கூட்டம் நிறைய பேர் வர்றாங்க மக்களே. ஆனால் நீங்கள் நல்லா அழகாக பார்த்து ரசிக்கலாம். உள்ளுக்குள்ள தீம் ரொம்ப சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க, இது மீனை பாருங்க எப்படி இருக்குன்னு. அப்படியே உங்களுக்கு பார்க்கும்போது டிவியில் பார்க்குற மாதிரி இருக்கும், ஆனால் நம்ம கண்ணு முன்னாடி ஒரிஜினலாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த மீன்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. அடாடாடாடா, சூப்பராக நல்லா தெளிவாக இருக்குது. அதுவும் தண்ணி நல்லா க்ளீனாக வச்சுருக்காங்க. நீங்கள் நல்லா அழகாக பார்த்து ரசிக்கலாம். இது என்ன மீனுங்க? இங்கே இருங்க, ஒரு மீனை ஒரு மீன் கடிக்குது காதை. ஆஹா, இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய மீன். இதெல்லாம் என்ன மீன் பேரு? இதுக்கு பேர் பாருங்க, வேனோமோஸ். ஓ my God, எப்படி இருக்கு பாருங்க. ஆஹா, இதை வந்து அப்படியே பார்க்கும்போது பயப்படும். ஆப்போசிட் மீன்லாம் அப்படி இருக்கு. ஆனால் மீன் மட்டும் கிடையாதுங்க, இதுக்குள்ள நீங்கள் என்ட்ரி ஆகி பார்க்கும்போதே ஒரு புதுமையான ஒரு அனுபவமாக இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா இந்த தீமே வந்து நல்லா வச்சுருக்காங்க, ஒரு த்ரில்லிங்காக இருக்கு. ஆ, இந்த மீன் பாருங்க. ஆஹா, அதாவது இது வரைக்கும் பார்க்காத மீன்கள்லாம் நீங்கள் இங்கே பார்க்கலாம்.
இதான் வந்து நிமோ ஃபிஷ் தெரியுதா? அந்த அடுத்து நம்ம கீழே போகிறோம். கீழே போக போக பெரிய மீன். ஆ சூப்பராக செட் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்க. ஆனால் நல்லா ஒவ்வொரு இடத்துலையும் நின்று நல்லா நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் ரசிக்கலாம். டைமிங்கை வந்து காலையில் பத்து மணிக்கு ஓப்பன் பண்ணி நைட்டு எட்டு மணி வரை இருக்குது. சனி ஞாயிறு வந்து ஒம்பது டு ஒம்பது. எவ்வளோ உயரமாக இருக்குன்னு பாருங்க. நம்ம மக்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தண்ணி தெளிவாக இருக்குது. கீழே பாருங்க, அப்படியே ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருக்குது. இங்கே எவ்வளோ மீன் இருக்குது. நம்ம படிக்கட்டில் நின்று பார்க்குறோம். தப்பி தவறி உள்ளே விழுந்துடாதீங்க. நல்லா பெரிய பெரிய மீனுங்க. அதே போல் இங்கே உள்ள தீம், இந்த லைட்டிங், இது எல்லாமே வந்து உங்களுக்கு புது அனுபவத்தை கொடுக்கும். ஓகே வாங்க இன்னும் கீழே போவோம். அதாவது கீழே போக போக மீன் வந்து பெரிய மீன் இருக்கும்னு சொல்கிறாங்க. வாவ், சூப்பராக இருக்குங்க. அதே போல் இந்த இடத்துக்கு வந்து நீங்கள் ஃபோட்டோவும் நீங்கள் நிறையா எடுத்துக்கலாம். அப்படியே ஒரு காட்டுக்குள்ளே போன மாதிரி இருக்கும். ஓகே, அடுத்து ஒரு த்ரில்லிங்கான இடத்துக்குள்ளே போக போகிறோம். இங்கே வந்து நகரும் பாதை இருக்குது. அப்படியே இதில் நின்றுக்கிட்டே நீங்கள் ஜாலியாக பார்த்துட்டே போகலாம். இருட்டாக இருக்குது. அதாவது ஒரிஜினல் ஒரு கடலுக்குள்ளே இருந்து பார்த்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி. ஓ சூப்பருங்க. இங்க பாருங்க. ஓ அப்படியே நம்ம தலைக்கு மேலே போகுது. தெரியுதா? மேலே அப்படியே மீன் போகுதுங்க. சூப்பராக இருக்குங்க.
Please take care of your personal belongings and never leave it inside of the tunnel space.
இந்த ஃபீலிங் எப்படி இருக்குன்னா, நம்ம அந்த ஸ்கூபா டைவிங் பண்ணி உள்ளுக்குள்ளே போயிட்டு இந்த காதெல்லாம் அடைக்கும் நமக்கு, அந்த மாதிரி ஒரு ஃபீல் இங்கே நிற்கும் போது வருது. இந்த பாருங்க, எல்லாம் வந்து ஒரு கப்பல் தண்ணிக்குள்ளே கிடக்குற மாதிரி. இங்கே பாருங்க, வெள்ளை கலரில் இருக்கு. பாருங்க, பால் நிற்கிறாங்க. அந்த பாருங்க எப்படி அப்படியே அழகா பார்த்துக்கிட்டே வரலாம் மக்களே. பாருங்க, ஒரு கடலுக்குள்ளே போய் இங்கே ஒரு கடலுக்குள்ளே போய் பார்க்கறத இங்கே வந்தால் பார்க்கலாம். வேற லெவல். ஸோ இது வந்து ஒரு டனல் மக்களே. அப்படியே உள்ளக்குள்ளே போயிட்டு நீங்கள் அப்படியே வெளியில் வந்துடலாம். இந்த டனல் வழியாக வந்தீங்கன்னா இங்கே முன்னாடி ஃபோட்டோ இருக்கும். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கலாம். இந்த டனலுக்குள்ளே போயிட்டு வந்தது அப்படியே ஒரு மாதிரியாக இருக்குது, கடலுக்குள்ளே போன மாதிரியே இருக்குது. ஓகே, அந்த டனல்லேருந்து நம்ம அப்படியே வெளியில் வந்தோம்னா இந்த பாருங்க, இங்கே பெருசாக இருக்குது. இங்கே வந்து நிறையா நீங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.
ஓ ஆ சூப்பருங்க. நல்லா படம் பார்க்கலாங்க. இங்கே பாருங்க, அருமையாக இருக்கு. இந்த பாருங்க குழந்தை எப்படி விளையாடுதுன்னு. ஓகே, அடுத்து வந்து ஃபுல்லாக லைட்டிங் செட்டப்பில் ஒரு இடம். வாங்க இதுவும் பார்ப்போம். இது ஒவ்வொரு தூணில் வந்து அந்த சின்ன சின்ன மீனாக வச்சுருக்காங்க. அப்படியே லைட்டிங்கில் பார்த்துட்டு போகலாம், நல்லா இருக்கு. உள்ளுக்குள்ள வந்து இருட்டாக இருக்கிறதுனால நமக்கு வந்து குவாலிட்டி வந்து கொஞ்சம் பெருசாக இருக்காது, கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக தான் இருக்கும். ஓகே, அடுத்து வெளியில் வந்தோம்னா அப்படியே ஒரு லேப் செட்டப்பில் இருக்குது. ஃபுல்லாக வந்து அப்படியே லேப் ஆராய்ச்சி பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு செட்டப்பில் இதுவும் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. இது பாருங்கள், உள்ளுக்குள்ள ஃபுல்லாக கலர் கலர் மீன். இது தெரியுதா? இதுதான் வந்து மூன் ஜெல்லி, ஜெல்லி ஃபிஷ் சொல்லுவோம்ல. சில சமயம் சில ஜெல்லி தான் வந்து நமக்கு கடிச்சா அப்படியே உடம்புல வந்து தடுப்பு தடுப்பாக வந்துடும். நல்ல கூட்டம், நல்ல அதிகமான டூரிஸ்ட் வந்து இங்கே வர்றாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ கூட்டமாக இருக்குது. அப்புறம் வர்ற வழியில் கடைகள் இருக்குது, எதுவும் பொருள் வேணால் வாங்கிக்கலாம். பொதுவாக இதெல்லாம் வந்து டூரிஸ்ட் பிளேஸில் உள்ளது தான். ஒரு இடத்த வந்து நம்ம சுற்றி பார்த்துட்டு வெளியாகும் போது அங்கே நிறைய கடைகள் இருக்கும், அப்படியே ஷாப்பிங் பண்ணிட்டு போகலாம். ஓகே, இது எக்ஸிட் ஆகிற வழி. அப்படியே எக்ஸிட் ஆனோம்னா கீழே வந்து நம்ம ஃபுட் கோர்ட்டுக்கு வந்துடுது, சாப்பாடு கடைக்கு. அப்படியே இங்கே ஐஸ்கிரீம் கடை கூட இருக்குது, வேணும்னா ஐஸ்கிரீம் சாப்பிடுங்க. ஓகே நண்பர்களே, உள்ளே போயிட்டு நம்ம எல்லாம் பார்த்துட்டு வந்தோம். அப்படியே கடலுக்குள்ளே இருக்கிற மாதிரியே இருந்தது. ஸோ நீங்கள் சுற்றுலா வரணும், நீங்கள் வந்து இந்த Aquarium பார்க்கணும் அப்படின்னா வந்து பார்க்கலாம். ஒரு ஆளுக்கு என்ட்ரி டிக்கெட் வந்து எண்பது வெள்ளி போட்டிருக்கு ஃபாரினருக்கு, சரிங்களா? லோக்கலில் உள்ள மக்களுக்கு கம்மி. என்னுடைய டிக்கெட் ப்ரைஸ் போட்டிருக்காங்க பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா மலேசியா மக்களுக்கு ஐம்பத்தி நாலு வெள்ளி, ஃபாரினருக்கு எண்பது வெள்ளி. இது வந்து ஒவ்வொரு சைட்லேயும் ஒவ்வொரு விலை போட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து நம்ம ஏஐபி ஹாலிடேஸில் வந்து நீங்கள் மலேசியா சுற்றுலா வர்றீங்க அப்படின்னா இதெல்லாம் இன்க்ளூடாக வந்துடும். இதுக்கு தனியாக எக்ஸ்ட்ரா காசு இல்லை, எல்லாம் இன்க்ளூடாக வந்துடும். நீங்கள் காசு கிட்ட தேவையில்லை, நீங்கள் வந்து உள்ளே போய் ஜாலியாக சுற்றி பார்க்கலாம். நீங்கள் தனியாக வர்றீங்க அப்படின்னா எண்பது வெள்ளி ஒரு ஆளுக்கு. ஸோ உள்ளே போயிட்டு நீங்கள் சுற்றி பார்க்கலாம். இங்கே சுற்றி பார்த்துட்டு வெளியில் வந்து நீங்கள் நிறையா ஃபோட்டோ எடுத்துக்கலாம். பாருங்கள், இது உள்ளே போனோம்னா Aquarium கீழே போகணும். நீங்கள் அப்படியே வெளியில் வந்தீங்கன்னா இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அடாடாடா, சூப்பராக இருக்குது மக்களே. அழகான காட்சி. பக்கத்தில் இது வந்து அப்படியே கேஎல்சிசிக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது. லொக்கேஷன் சூப்பராக இருக்குது. நிறையா நீங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாக நல்லா உயரமான கட்டடங்கள், அருமையாக இருக்குது. இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இதே போல் இன்னும் அடுத்தடுத்து டூரிஸ்ட் வந்தால் பார்க்கக்கூடிய இடங்கள் எல்லாமே நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் போடுவோம். தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் மலேசியா வந்து சுற்றி பார்க்கணும் அப்படின்னா பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு அழகாக வந்து சுற்றி பார்க்கலாம். இது வந்து ஒரு லக்ஸரியாக நல்லா டூர் பண்ணலாம். ரெண்டு பேர் குறைஞ்சபட்சம் ரெண்டு பேர் வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ப்ரைஸில் லக்ஸரி டூர். இது வந்து சும்மா சாதாரணமாக இல்லை. இப்போ சிங்கிளாக வந்து குரூப்போடு அனுப்பிச்சி வைப்பாங்க, அந்த மாதிரி இல்லை. கம்மியான ப்ரைஸில் அதை செய்யலாம். ஆனால் இது வந்து லக்ஸரியாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து நல்லா ஒரு ஜோடியாக வந்து மலேசியாவை நல்லா ரிலாக்ஸாக சுற்றி பார்க்கணும் அப்படின்னா ஏஐபி ஹாலிடேஸை கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே நம்பர் போடுறேன். அந்த Aquarium பார்த்துட்டு அப்படியே வெளியில் வந்து இந்த ஸ்ட்ரீட்டில் அப்படியே நடந்து போய் சுற்றி பாருங்கள். நீங்கள் அப்படியே நடந்து Klcc போயிடலாம். இந்த சைடு இந்த ரோடு இருக்குல்ல, அந்த ரோட்டில் அப்படியே நடந்து போனீங்கன்னா Klcc போயிடலாம். இதுக்கு பின்னாடி தான் Klcc. நல்ல அருமையான ஒரு வியூ. அப்படியே தெருவில் அப்படியே நடந்து போகலாம், நல்லா இருக்குது. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அடுத்து உங்களுக்கு டூரிஸ்ட் பிளேஸ் எங்கே பார்க்கலாம் சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து மலேசியாவை சுற்றி பார்க்கணும்னா நம்ம வீடியோ பழைய வீடியோ நிறையா இருக்குது, அதெல்லாம் பாருங்கள். அதை பார்த்தா வந்து உங்களுக்கு ரொம்ப நிறைய ஐடியா கிடைக்கும். சரி, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Tata, bye bye.